இந்தியாவில் முகலாய ஆட்சியை நிலைநிறுத்தினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர். அக்பரோட பாதுகாவலர் யாருன்னா பைரம் கான். எங்க பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரக்கோட்டையில பிறந்திருப்பாங்க. இரண்டாம் பானிபட் போர் எப்ப நடந்ததுன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல நடந்திருக்கும். ஜெசியா வரியை ரத்து செஞ்சது யாருன்னா அக்பர் ரத்து செஞ்சிருப்பாரு. அக்பருடைய வளர்ப்பு தாய் மாகம் அனாங்கா. அக்பர் வந் அக்பருடைய அவையில வந்துட்டு வருவாய் அமைச்சராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா தோடர்மால் இருந்திருப்பாரு. பாகவத புராணத்தை பாசிய மொழியில மொழிபெயர்த்தவர் யாருன்னாலும் ராஜா தோடர்மால் தான் மொழிபெயர்த்திருந்திருப்பாரு. அபுல் பாசல் எழுதிய நூல்கள் வந்துட்டு அயனி அக்பரி, அக்பர் நாமா இந்த நூல்கள்லாம் எழுதியிருந்திருப்பாரு. ராமாயணம், மகாபாரதத்தை பாரசீக மொழியில மொழிபெயர்த்தவர் வந்துட்டு அபுல் பைசி. அக்பருடைய அவையை அலங்கரித்த சிறந்த இசைஞானி யாருன்னு பார்த்தீங்கன்னா தான்சென். இபாதத் கானா தொழுகை இல்லத்தை அக்பர் எந்த ஆண்டு கட்டினார் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சுல கட்டியிருந்திருப்பாரு. அடுத்து அக்பர் தீன் இலாஹி என்ற மதத்தை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல வெளியிட்டிருந்திருப்பாரு. குஜராத்தோடைய வெற்றி நினைவாக பதைக்கூர் சிக்ரி கட்டியிருந்திருப்பாரு. ஜப்தி முறையை கொண்டு வந்திருப்பாரு. மன்சப்தாரி முறையை கொண்டு வந்திருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தவறுபடா ஆணையை வந்துட்டு அக்பர் தான் பிரகடனப்படுத்தியிருந்திருப்பாரு.